Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு விஷயம் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்ல பிள்ளையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதை எல்லாவற்றையும் இப்போது இழந்து தவியாய் தவிக்கிறாய். அப்படித்தானே? எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போயின. ஆகவே நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நீ எப்படி ஜெயிப்பாய் என்பதை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். நானோ உனக்கு புதிதாக நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். நல்லதொரு பாதையை காட்டுகிறேன். அதில் நீ பயணித்தால் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமான நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை கொஞ்சம் திறந்து பார். நானே உனது ஸ்ரீ கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் சொல் பார்க்கலாம். உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லும் போது இனி உன்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியும் சொல் பார்க்கலாம். ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி சாயி சாயி என்று என்னை தியானித்து என் ரூபத்தை சற்று உற்றுப்பார். நான் உனக்கு மட்டும் கருணை உள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். ஆகவே என்னை முழுமையாக நம்பு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நான் சொல்வதை முழுமையாக கேள் என்று சொன்னேன். உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன், கேள். என்னை தரிசிக்க வரும் என் செல்ல குழந்தையின் மனம் தெளிந்த மழ மழை நீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வார்த்தையாகின்றன, எண்ணங்கள் தான் வார்த்தையாகின்றன, வார்த்தைகள் தான் செயல்களின் முடிவுரையாகின்றன, செயல்கள் தான் நடத்தும் முறையாகின்றன. பின் அவையே வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. ஆகவே புரியவில்லையா என் செல்லமே? நான் சொல்வதை ஒரு இரண்டு முறை மூன்று முறை சற்று கவனமாக கேள். உனக்கு நிச்சயமாக புரியும். நீ சுடும் தண்ணீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவதில்லை.
சிறிது நேரத்தில் தீயின் வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராக வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கின்றாய். அதுபோலத்தான் நீ என் இடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்துள்ளதாகத்தான் இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் தரிசிக்க அவ்வாறு செய்தேன். இப்பொழுது புரிகிறதா? ஆம் செல்லமே, முட்களை தொடாமல் ரோஜாவை பறிப்பது கடினம். பிரச்சனைகளே இல்லாத வாழ்வு இங்கு பிரபஞ்சத்தில் யாருக்குமே கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்கவும் முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வது தானே வாழ்க்கை. இதை நான் பல முறை பலவிதமாக உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ நான் சொல்வதை கவனமாக கேட்கவில்லை. அதுதான் உன்னுடைய முதல் குழப்பம். உனது வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். சற்று யோசிக்காமல் நான் சொல்வதை கேள். செய்யும் செயலினால், நீ யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி. அதை நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். அதை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் உனக்கு என்ன என்பதே தெரியாது. ஆகவே எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சிறிய காலம்தான். எதற்கு இந்த போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு வாழ சந்தோஷமாக பழகிக்கொள். இன்று இன்று இந்த சாயப்பா ஏன் இப்படி பேசுகிறேன் என்றால், உன் ஆசானாக நீ செய் தவறு செய்தால் கண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு அல்லவா? அதற்காகத்தான். எண்ணம் என்பது இந்த உலக ஆசைகளை உன் மனதில் தோன்றி உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல் பின்தொடரச் செய்யும். உன் குணம் உன்னிடம் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலையே படாதே. ஆம் செல்லமே, நானும் உன் உன் உன்னுடைய எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குவேன். எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக நான் கூறுவேன். அதை தெளிவாக கேட்டு புரிந்து கொள். உன் மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி எறியப் போகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லப்பிள்ளையே? வெற்றிகளை கொண்டு வருவேன் உனக்கு. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. சந்தோஷமாக இருப்பாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டால் யாரானும் உனக்கு தீங்கு விளைவித்தார்கள் என்றால் பழிக்கு பழி வாங்க வேண்டாம். அந்த எண்ணமே உனக்கு வேண்டாம். பிறகு உனக்கும் அவனுக்கும் இல்லை என்ன வித்தியாசம்?
அந்த இடத்தில்தான் நான் சொல்கிறேன், பொறுமையாக இரு, கோபப்படாதே. அதற்கு மாறாக உன்னால் முடிந்ததை நல்லதாகச் செய். நீ என்னுடைய செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கு இந்த சாயப்பா நல்லதைத்தானே சொல்லி தந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள்தான். ஆகவே நீ உன் கடமையை மட்டும் செய். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாக உனக்கு அமைந்துவிடும். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறந்து விடாதே. உனது கடினமான நேரத்தில் உனக்கு உதவ மட்டுமே அந்த நபர்கள் இந்த சாயப்பாவினால் அனுப்பப்பட்ட நபர்கள். அவர்கள் உனக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீ இருக்க வேண்டும். ஆகவே யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலைகளுடனும் வேதனையுடனும் இருக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கவலை, கஷ்டம், மனவேதனை, துக்கம், துயரம் எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நிச்சயமாக போக்குவேன். நம்பிக்கையுடன் இரு. விரைவில் உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கவலையே படாதே. இதோ உன் துன்ப நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இன்பம் சேரப்போகிறது. கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும், தடைகள் வந்தாலும், யாரும் இழிவாக பேசினாலும் மனம் உடைந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். பிறகு வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது எண்ணங்கள் நிச்சயமாக ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாமே உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. எதையெல்லாம் தெரியாமல் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது. இனி நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். கலங்காதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.